வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் நண்பன் கதை சொல்லும் அண்ணன். இன்னைக்கு நான் உங்களுக்கு கிருஷ்ணாவின் தேர்வு அப்படிங்கிற ஒரு சிறப்பான கதையை கொண்டு வந்திருக்கேன். ஆரம்பிக்கலாமா? சென்னையில் ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத்தில் சேர்ந்தவன் தான் கிருஷ்ணா. அவனுக்கு 15 வயசு, 10ஆம் வகுப்பு கிட்டத்தட்ட படிக்கிறான். சின்ன பையன், மீடியமான பையன், புத்திசாலியான மாணவன். ஆனால் அவனுக்கு ஒரே ஒரு பலவீனம். அவனுக்கு மட்டுமா, நம்ம எல்லாருக்குமே நண்பர்கள். அவனோட ஒரே பலவீனம் அவனோட நண்பர்கள். ஒரு நாள் கிருஷ்ணாவோட நண்பன் ராஜ் அவன்கிட்ட வந்து, நாளைக்கு நமக்கு கணக்கு தேர்வு இருக்குது தெரியுமா, அதுக்கு என்கிட்ட ஷார்ட்கட் இருக்குது அப்படின்னு ஒரு சின்ன காகிதத்தை காட்டினான். பிட்டு. அதில் அடுத்த நாள் தேர்வோட விடைகள் இருந்துச்சு. இவன் தான் நல்லவனாச்சே கிருஷ்ணா, இது தப்புடா ராஜு, நாம் இதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னான் கிருஷ்ணா. நீ பயன்படுத்தலைன்னா விட்ரு, உனக்கு குறைஞ்ச மதிப்பெண் வரும், நாங்கள் எல்லாரும் பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னா ராஜு. அன்னைக்கு ராத்திரி கிருஷ்ணா தூங்க முடியல. தேர்வில் அதிக மதிப்பெண் வாங்கணும் அப்படிங்கிற ஆசை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நேர்மை. குற்றத்தை விட நேர்மை தானே நெஞ்ச குடையும். அடுத்த நாள் காலையில் கிருஷ்ணா தன் அம்மாவிடம் போய், அம்மா எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்ட்டு நடந்ததெல்லாம் சொன்னான் அவங்க அம்மா கிட்ட. அவங்க அம்மா மிகவும் அமைதியாக, கிருஷ்ணா, ஒரு நிமிஷம் எளிதாக பெறும் வெற்றியை விட உழைச்சி பெறும் வெற்றி தான் நிலைச்சு நிற்கும். உனக்கு என்ன சரின்னு தோணுதோ அதை செய் அப்படின்னு சொன்னாங்க. மற்றவங்கள மாதிரி திட்டாமல் ஆறுதல் பண்ணுறேன் அப்படின்ட்டு அட்வைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லாமல் வாழ்க்கையோட யதார்த்தம் அவங்க அம்மா எளிதாக புரிய வச்சாங்க. தேர்வு நாளன்று ராஜ் கிருஷ்ணாவோட வந்தான். விடைகளை பார்த்தியா அப்படின்னு கேட்டான். கிருஷ்ணா, இல்லை, நான் என் சொந்த அறிவில் நம்பிக்கை வைக்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டான். தேர்வில் கிருஷ்ணா கடினமாக உழைச்சி எழுதினான். அவனோட நண்பர்கள் ஏமாற்றி எழுதினாங்க. ஒரு வாரம் கழித்து ஆசிரியர் வகுப்புக்கு வந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு சில மாணவர்கள் தேர்வில் ஏமாற்றியுள்ளன, அவங்க வினாத்தாள் நகலை பெற்றன அப்படின்னாரு. ஆனால் ஆச்சரியம், ஆசிரியர் கொடுத்த தேர்வு வேறு, நண்பர்கள் இருந்த விடைகள் வேறு. ராஜு உட்பட எல்லாருமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே தோத்தாங்க. ஆனால் கிருஷ்ணா 92 மதிப்பெண் பெற்றிருந்தான். ஆசிரியர் கிருஷ்ணாவை பாராட்டினார். நீ மட்டும்தான்ப்பா உன் நேர்மையால் ஜெயிச்சிருக்கிற, உன் நேர்மை உனக்கு வெற்றி அளிச்சது அப்படின்னாரு. கிருஷ்ணா அப்போ தான் அவங்க அம்மா சொன்ன அறிவுரை அவனுக்கு ஞாபகம் வந்துச்சு. உழைச்சி பெறும் வெற்றி தான் நிலச்சி நிற்கும். அதுக்கப்புறம் கிருஷ்ணா தன் நண்பர்களுக்கு, தோல்வியுற்ற நண்பர்களுக்கு உதவினான். அவர்களுக்கு கணிதத்தை கற்றுக் கொடுத்தான். அடுத்த தேர்வில் அவங்க அனைவரும் சிறப்பாக செஞ்சாங்க. நண்பர்களே, இந்த கதை நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுத் தருது. ஏமாற்றுவது ஒருபோதும் வெற்றியை தராது. ஆனால் ஈடுபாடு, உழைப்பு, நேர்மை இதை தான் நிரந்தர வெற்றியை அளிக்கும். மனசாட்சிக்கு நேர்மையாக நடந்தால் அதுவே வெற்றி தானே. அது மட்டும் இல்லை, கிருஷ்ணா தன்னோட நண்பர்களுக்கு உதவியதை போல் நாமும் தவறு செய்வதை இந்த மாதிரி பண்ணுறதை நிப்பாட்டிட்டு அவங்களோட அவங்களுக்கு சரியான பாதையில் செல்ல உதவணும். கிருஷ்ணா இன்னைக்கு ஒரு பிரபல இன்ஜினியர். அவர் தன்னோட சொந்த நிறுவனத்தை நடத்துகிறாரு. ஆனால் அவரோட வெற்றியோட அடித்தளம் அந்த நாளோட தேர்வில் தான் அப்படிங்கிறத நினைவு வச்சுக்கோங்க. ஒரு சிறிய தேர்வு நம் வாழ்க்கையை மாற்றும் என்பதற்கு இது ஒரு அழகான உதாரணம். இன்றைக்கி கிருஷ்ணா பள்ளிக்கு செல்லும்போது மாணவர்களுக்கு நேர்மையோட முக்கியத்துவத்தை பற்றி பேசினார். அவரோட கதை ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு ஊக்கமாக இருந்தது. அந்த சின்ன தேர்வு சிறுதுளி பெருவெள்ளம்ங்கிற மாதிரி சிறு நேர்மையும் உன்னை பிரபலமாக்கும், வளரவும் வைக்கும், வளர்ந்துக்கிட்டே இருப்போம். நாமும் நம் வாழ்க்கையில் கிருஷ்ணா போல் சரியான தேர்வுகளை எடுப்போம். குறுக்கு வழிகளை நம்ம குறுகிய தூரம் மட்டும்தான் அழைத்து செல்லும். ஆனால் நேர்மையான பாதை நம்ம வெற்றியோட உச்சம் வரைக்கும் அழைத்து செல்லும். நன்றி நண்பர்களே. உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும், ஷேர் செய்யவும் மறக்காதீங்க. அடுத்த வாரம் புதிய கதையுடன் சந்திப்போம்.
This video sponsored by Buymote shopping online. இங்கே நீங்கள் எல்லா விதமான க்ரோசரி ஷாப் பொருள்களும் வாங்கிக்கலாம், குவாலிட்டியாகவும் கிடைக்கும்.